24வது லாக்அப் டெத், அதாவது கஸ்டோடியல் டெத், அது தமிழில் சொன்னால் காவல் நிலைய மரணங்கள், போலீஸ் அராஜகம் மூலமாக மனித உரிமை மீறல், ஒரு மிகப்பெரிய கொடுமை இன்றைக்கு மதுரையிலே. காவல்துறை இதுவரை ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக செயல்பட்டு எதிர்க்கட்சிகள் மீது அடக்குமுறையை பிரயோகித்து வந்தார்கள். இப்பொழுது ஒரு கூலிப்படையாகவே மாறி இன்று அஜித்குமார் மரணம் நிகழ்ந்திருக்கிறது. மனசாட்சி உள்ள அனைவருடைய மனதையும் இது உலுக்கி இருக்கிறது. இந்த அஜித்குமார் மரணத்திற்கு அவருக்கு ஒரு 3 சென்ட் நிலம் அவங்க குடும்பத்துக்கு, அல்லது ஒரு 5 லட்சம் ரூபாய் பணம், இது மட்டுமே தீர்வு அல்ல. காவல்துறை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே கிடையாது. நீங்கள் இந்த சம்பவம் நடந்து இந்த 4-5 நாள் பேப்பர் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் காவல் நிலையத்தில் ஒருத்தரை தாக்குறாங்க. அதே மாதிரி விருதுநகரில் காவல் நிலையத்திலேயே பொதுமக்களை தாக்கக்கூடிய நிகழ்ச்சி, நெல்லையிலே 17 வயது சிறுவனை கைது செய்கின்ற நிகழ்ச்சி, இப்படி வரிசையாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் கொலை கொள்ளை இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஒரு 500 ரூபா பிரச்சனைக்காக இவ்வளவு நடவடிக்கை எடுத்த போலீஸ் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொலை கொள்ளைகளை தடுப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கிறார்கள். இதற்கு பொறுப்பேற்று மாண்புமிகு மன்னிப்பு முதலமைச்சர் சாரிமா ஸ்டாலின், அவருடைய மன்னிப்பு யாருக்கு தேவை? அவருடைய ராஜினாமா தான் தேவை. அவர் ராஜினாமா செய்யாவிட்டால் வரக்கூடிய 2026 மக்கள் அவரை வீட்டுக்கு அனுப்புவார்கள்.
ஆனா இப்ப நடிகர் விஜய் வந்து இப்பதான் கட்சி தொடங்கியிருக்காரு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே பல கட்சிகளாக தொடங்கப்பட்டு பல்வேறு தேர்தல்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் கூட்டணி பற்றியே பேசினாங்க. ஆனா இவர் வந்து தொடங்கும் போதே கூட்டணி பற்றி பேசிட்டு தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு.
திரு ஜோசப் விஜய் அவர்கள் துவங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. அவர்கள் திமுகவினுடைய பினாமி கட்சியாக செயல்படுகிறார்கள். திமுகவுடைய ஏடிஎம்மே இவங்க தான், தவெக தான். ஒவ்வொரு தேர்தலுக்கும் திமுக இத்தகைய அரசியலிலே ஈடுபடும். தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு, அதிமுகவை அழிப்பதற்கு திடீர்னு ஒரு நடிகர் அரசியலுக்கு கொண்டு வருவாங்க. அவங்களே தான் கொண்டு வருவாங்க. அவங்க திமுகவை எதிர்த்து தான் பேசுவாங்க. ஆனால் திமுகவில் பிற்காலத்தில் ஐக்கியமாயிருவாங்க. மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனால் துவக்கப்பட்டது. திமுகவுடைய ஊழலை, குடும்ப ஆட்சியை எதிர்த்து தான் துவக்கப்பட்டது. இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் யாரோட போய் ஐக்கியமாயிருக்குது? அவங்க வந்து திமுகவோட ஐக்கியமாயிருக்காங்க. அதே மாதிரி அதே பாணி தான் இப்போ ஜோசப் விஜய் தமிழக வெற்றி கழகம் வருங்காலத்திலே திமுகவில் ஐக்கியமாகும். இந்த தேர்தலிலே திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதற்காக, அதிமுக பாஜக கூட்டணி வாக்கு வங்கியை சிதைப்பதற்காக இந்த ஜோசப் விஜய் பயன்படுத்தப்படுகிறார். வெகு விரைவில் மக்கள் நீதி மய்யம் எப்படி திமுகவோடு ஐக்கியமானதோ அதுபோல தமிழக வெற்றி கழகம் திமுகவோடு சென்று ஐக்கியமாகும்.